Siragadikka Aasai சீரியல்ல இன்னைய episode ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப சீதா அருண பார்க்க போயிருக்காங்க இல்லையா? அருண் கிட்ட இதுக்கப்புறம் நம்ம கல்யாணம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்ல. என்னால எங்க மாமாவ மீறிலாம் கல்யாணம் பண்ணிக்க முடியாது. அதனால என்னைய மறந்துருங்க. உங்களுக்கு நல்ல பொண்ணா கிடைக்கும் அப்படின்னு நம்ம சீதா பக்கம் பக்கமா டயலாக்க சொல்லிட்டு அங்கருந்து கிளம்பி வந்துர்றாங்க. இந்த பக்கம் நம்ம முத்துவுக்கு நம்ம முத்து வந்து சீதாவுக்கு மாப்பிள்ளை பார்த்துக்கிட்டு இருக்கிறாப்ல இல்லையா? ஸோ ஒரு மாப்பிள்ளைய பார்த்து மாப்பிள்ளை வேலை செய்யற இடத்துக்கு போய் விசாரிக்கிறாப்ல. ஆனா அங்க இருக்கிறவங்க எல்லாமே வந்து மாப்பிள்ளைய பத்தி தப்பு தப்பா தான் பேசுறாங்க. அச்சச்சோ! இந்த மாப்பிள்ளை சீதாவுக்கு வேணாம் அப்படின்னு சொல்லி நம்ம முத்து அங்கருந்து கிளம்பி வந்துர்றாங்க. இந்த பக்கம் வீட்ல வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மணி வராப்ல. கறிக்கடைக்காரரு மணி வராப்ல. ஸோ மணி வந்த உடனே நம்ம முத்து பார்த்துட்டு எல்லாத்தையுமே கூப்பிடுறாப்ல. மலேசிய மாமா வந்திருக்கிறாரு, மலேசிய மாமா வந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லி நக்கலா கூப்பிடுறாப்ல. ஸோ விஜய பார்த்துட்டு இவரு எதுக்கு இங்க வந்தாரு? அவர் உள்ளார விடக்கூடாது அப்படின்னு பிரச்சனை பண்றாங்க. ஆனா நம்ம அண்ணாமலை தான் சாஃப்ட்டான ஆளாச்சே. அவர கூப்பிட்டு வச்சு என்ன விஷயம் அப்படின்னு கேட்கிறாரு. ஆனா அதுக்குள்ள பக்கம் பக்கமா நம்ம விஜயா திட்டு திட்டுன்னு திட்டிடுறாங்க. உன்னையெல்லாம் ரோகிணி அடிக்கிறப்பயே அடிச்சிருக்கணும். அப்படி இப்படின்லாம் பயங்கரமா வாய்க்கு வந்தபடிலாம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம மணி ரொம்பவுமே அமைதியா தான் இருக்கிறாப்ல. இதுக்கப்புறம் அவர் எதுக்காக வந்திருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப இவரு போட்ட டிராமா வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க வீட்ல எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருச்சாட்டுக்கு. பரசுராம் அதாவது நம்ம அண்ணாமலையோட ஃப்ரெண்டு பரசு வந்து பார்த்தீங்கன்னா, "ஏன் இப்படி பண்ணீங்க?" அப்படின்னு சொல்லி என்னோட ஃப்ரெண்டு வீட்டிலேயே நீங்க இவ்வளோ ஃப்ராடுத்தனம் பண்ணியிருக்கீங்களே அப்படின்னு சொல்லி, இப்ப எங்க வீட்ல என்னைய எல்லாருமே தப்பா நினைக்கிறாங்க. நான் இந்த பாப்பாவோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு தான் இந்த நாடகத்தில நடிக்கிறதுக்கே ஒத்துக்கிட்டேன். அப்படி இப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, கெஞ்சி கூத்தாடுறாரு. அண்ணாமலையும் பரவால்ல, இதுக்கப்புறம் இந்த மாரி தப்பு பண்ணாதீங்க. நான் பரசுகிட்ட கூப்ட்டு பேசுறேன் அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாப்ல. ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா, இதுதாங்க நடந்திருக்கு. அதே டைம்ல இங்க சீதா அவங்களோட வீட்டுக்கு போயிட்டு, நான் போய் அருண் கிட்ட சொல்லிட்டேன். இதுக்கப்புறம் இந்த கல்யாணம் நடக்காதுன்னு சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. பொறுத்திருந்து பார்க்கலாம்.